இது வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி ஃபைனல் வந்து 73,000 கொடுத்துடலாம். வெரி வெரி ஃபைனல் வெறும் 73,000 கொடுத்துடலாம். வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். எஃப்சி கரண்ட் 28 வரைக்கும். இதனுடைய ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 53,000 கொடுத்துடலாம். வெறும் 53,000 ரூபா. வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். 2002 சேண்ட்ரோ ஜிப்பு, ஓனர் வந்து 3 ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு, வெறும் 63,000 கொடுத்துடலாம். வந்து final rate very very final. 48 ரூபா கேட்டுட்டு இருந்த வண்டி 33,000 ரூபா ஆஃபர், 33,000 கொடுத்துடலாம். வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். 75,000 கொடுத்துடலாம். வெறும் 75,000 ரூபாய்க்கு டிக்கி வச்ச வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். வந்து வெறும் 68,000 கொடுத்துடலாம். 88,000 சொன்னது 68,000 கொடுத்துடலாம். ஆஃபர் வந்து 68,000 ரூபா ஒரே ரேட்டு. வணக்கம், திருப்பூர் JK cars, ஊத்துக்குளி ரோடு, கூலிபாளையம் நால்ரோடுங்க. பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வண்டி போட்டிருக்கோம். இப்போ 10-15 வண்டி பக்கம் போட்டிருக்கோம். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் போட்டிருக்கோம். வண்டி லோ பட்ஜெட்டில் தேவைப்படுறவங்க 800 சொல்லியிருக்கோம், நானோ சொல்லியிருக்கோம், லோகன் சொல்லியிருக்கோம், அப்புறம் பார்த்தீங்கன்னா சேண்ட்ரோ சொல்லியிருக்கோம், மாருதி 800 சொல்லியிருக்கோம், ஆம்னி வேனு சொல்லியிருக்கோம். லோ பட்ஜெட்டில் வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா 2007 இண்டிகா, எஃப்சி வந்து 27 வரை கரண்ட்டு, 2 ஓனர், ஏசி பவர் ஸ்டேரிங் வர டைப்பு, டீ போர்டு சரண்டர் கிடையாது, பக்கா ஓன் போர்டு, 4 டயர் வந்து அரை கண்டிஷன் இருக்கும். வண்டி பாருங்கள், தெளிவாக பாருங்கள், சீட்டு எல்லாமே காமிங்க. டயர் நாலுமே வந்து முக்கால் கண்டிஷன் இருக்கும், 80% இருக்கும். சீட் கவர் நல்லாயிருக்கும். இது வந்து வெறும் 68,000 கொடுத்துடலாம். 88,000 சொன்னது 68,000 கொடுத்துடலாம். ஆஃபர் வந்து 68,000 ரூபா ஒரே ரேட்டு. இது வந்து லோகனுங்க, 2007 பெட்ரோல் வண்டிங்க. சீட் கவர் லெதர் சீட்டு சூப்பராக இருக்கும். சீட் எல்லாமே 4 டயர் வந்து அரை கண்டிஷன் இருக்குங்க. வண்டி வந்து அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காது. எஃப்சி இன்சூரன்ஸு எடுக்கணும், வாங்குறவங்க எடுத்துக்கணும். சீட்டை காமிங்க, வண்டியை காமிங்க, தெளிவாக காமிங்க. எல்லாருமே வந்து திருப்பி போட்டால் கேட்குறாங்க எங்கிட்ட, அதனால் வந்து நல்லா தெளிவாக காமிச்சிருங்க. நம்பர் கிம்பர் எல்லாம் வண்டி பெயிண்ட்டு எல்லாமே காமிச்சிருங்க. சீட்னா சும்மா செம்மையாக இருக்கும். AC working, power steering, power window, very very ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறோம். விலை டிக்கி வச்ச வண்டியில் வந்து ரொம்ப கம்மியான ரேட்டு கொடுக்குறது. பார்த்தீங்கன்னா லோகன் பெட்ரோல் வண்டி தர்றேன். இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெரி வெரி ஃபைனல் 75,000 கொடுத்தலாம். வெறும் 75,000 ரூபாய்க்கு டிக்கி வச்ச வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். 10 ரூபா 12 ரூபா செலவு இருக்குது. வேணால் பணம் கொடுத்தா நம்மளே பண்ணி கொடுத்தலாம், இல்லை நீங்களே எடுத்து பண்ணிக்கலாம். வண்டி தெளிவாக இருக்கும். வெறும் 75,000 கொடுத்தலாம் லோகன். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 98 எஃப்சி இன்னும் 2 மாதம் இன்னும் இருக்குது. இன்சூரன்ஸ் போடணும். இன்ஜின் நல்லாயிருக்கும், பக்கா ரன்னிங் கண்டிஷனு. இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 33,000 கொடுத்துடலாம். வெறும் 33,000 ரூபா வண்டி. மாருதி 800 யாருமே கொடுக்காத விலை 98 மாடல் வெறும் 33,000 தர்றாங்க. பாருங்கள், வண்டி நல்லாயிருக்கும். வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது, ஒரிஜினல் பெயிண்டில் தான் இருக்கும். எடுத்து சின்ன சின்ன வேலை செஞ்சுக்கணும். வண்டி வந்து தெளிவாக இருக்கும். வண்டி எடுத்து அப்படியே ஓட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். 98 மாடல், 3 ஓனர். வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள்.
இது வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து 2 மாதம் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸும் போட்டுக்கணும். 98 மாடலு. இது வந்து final rate very very final. 48 ரூபா கேட்டுட்டு இருந்த வண்டி 33,000 ரூபா ஆஃபர். 33,000 கொடுத்தலாம். வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா சேண்ட்ரோ ஜிப்பு 2002, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டு. ஃபஸ்ட்டு போன வீடியோ வந்து 78 ரூபா 68 ரூபா சொல்லியிருப்போம். இந்த வீடியோவில் வந்து வெறும் ரேட்டு வந்து வண்டியை காமிங்க, ரேட்டு சொல்கிறேன். வண்டி வந்து காமிங்க, சீட் கவரு டயர் எல்லாம் காமிங்க. AC power steering power window back wiper எல்லாமே வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி ஃபைனலில் வந்து ரேட்டு வந்து ரொம்ப சீப்பாக கொடுக்குறோம். சீட் கவர்னா காமிங்க, டயர் காமிங்க. இது வந்து ஃபைனல் ரேட் வந்து 2002 சேண்ட்ரோ ஜிப்பு, ஓனர் வந்து 3 ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு, வெறும் 63,000 கொடுத்துடலாம். வெறும் 63,000 ரூபா. வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். சேண்ட்ரோ வென்றோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2009, 2 ஓனர், மதுரை நம்பரு, கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்காத விலை. 2009 மாருதி 800 வந்து 73 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 73,000 ரூபா. வெரி வெரி ரொம்ப சீப்பாக கொடுக்குறோம். வெறும் 73,000 கொடுத்துடலாம். 2009 எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட 2 ஓனர் இருக்குது. எஃப்சி அடுத்த வருஷம் 25 தான் எஃப்சி. இன்சூரன்ஸ் மாத்திரம் போடணும். இன்ஜின் பண்ணலாம் இருக்கும். எம்பிஎஃப் இன்ஜினு, கம்பெனி என்டாஸ்மெண்ட் தான், தெளிவாக இருக்கும். ஏசி வர டைப்பு. வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். டயர் 4 டயருமே வந்து ஆஃப் கண்டிஷன் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 99 மாடல், எஃப்சி 28 வரை கரண்டு, கேஸ் என்டாஸ்மெண்ட்டு, கேஸ்லேயும் ஓடும் பெட்ரோல்லையும் ஓடும். தெளிவான வண்டி. டயர் மாத்திரம் கம்மியாக இருக்கும், 2 டயர் கம்மியாக இருக்கும், 2 டயர் நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து சொல்கிறாங்க. வண்டியை காமிங்க. பக்கா ரன்னிங் கண்டிஷன் தெளிவாக இருக்கும். இன்ஜின் 100க்கு 100 இருக்கும். யார் வேணாலும் கேரண்டியாக எடுத்துகிட்டு போகலாம் வண்டியை. இந்த வண்டியோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 99 2000 model, 2 owner, FC insurance current, insurance இல்லை, எஃப்சி கரண்ட்டு 28 வரைக்கும். இதனுடைய ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 53,000 கொடுத்துடலாம். வெறும் 53,000 ரூபா. வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். நல்ல வண்டி, தெளிவான வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா 2001 எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. கேஸில் ஓடும். இன்ஜின் 100க்கு 100 இருக்கும். பாடி லைன் நல்லாயிருக்கும். சீட் கவர் நல்லாயிருக்கும். கண்ணாடி உடஞ்சிருக்கும். வண்டி இருக்கு கண்டிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீட் கவர்னா பாருங்கள், லெதர் சீட் இருக்கும். லெதர் சீட்டு, வண்டி நல்லாயிருக்கும். இன்ஜின் நல்லாயிருக்கும், பாடி லைன் நல்லாயிருக்கும். சர்வீஸ் பண்ண ஃபுல்லாக வந்து குப்பை இறஞ்சிருக்கும். வெளியில் நின்றதுனால வந்து குப்பையாக இருக்கும். சர்வீஸ் பண்ணால் பல பன்னெண்டாயிரம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து ஃபஸ்ட்டு வீடியோவில் 65 55 இதெல்லாம் சொல்லலாம். இப்போ வந்து வெறும் 38,000 கொடுத்துலாம். ஆஃபர் வெறும் 38,000 ரூபா. ஜென்னு நல்லா ஃபுட் கண்டிஷன் ரன்னிங் கண்டிஷனில் தர்றோம். வெறும் 38,000 தரோம். வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்க.
இது வந்து 2013, ரெண்டு owner, Nano car, AC working, full cooling, 4 tyre அரை கண்டிஷன் இருக்கும். பேக்கில் ரெண்டு புது டயர், பேக் ஃப்ரண்ட் ரெண்டு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா, ஆமாம், வண்டி பார்த்தீங்கன்னா அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது.
டயர் நல்லா இருக்கு.
ஏசி பவர் உண்டோ வர்றது, ஜிஎக்ஸுங்க, நானோ கார். வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். தெளிவான வண்டி, அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. Nano car, full cooling.
AC cooling வருமா?
AC cooling வந்தால் பணம் கொடுக்கலாம், இல்லைன்னா கொடுக்க வேண்டாம்.
கொடுக்க வேண்டாம்.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி ஃபைனல் வந்து 73,000 கொடுத்துடலாம். வெரி வெரி ஃபைனல், வெறும் 73,000 கொடுத்துடலாம். வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள்.